அறந்தாங்கியில் அனுமதியின்றி கோவிலுக்கு ஊர்வலமாக செல்ல முயன்ற பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். அறந்தாங்கியில் அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு செய்ய கோவிலுக்கு பேரணியாக செல்ல முயன்ற பாஜகவினர் பதினாறு பேர் கைது செய்யப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பட்டுக்கோட்டை சாலையில் இருந்து பாஜகவினர் நிர்வாகிகளுடன் அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பேரணியாக முக்கிய வீதிகள் வழியாக சென்று கோவிலில் வழிபாடு செய்யவும் பின்னர் அறந்தாங்கி வ உ சி திடலில் ஏற்பாடு செய்திருந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக செல்ல முயன்றபோது பாஜகவினரை காவல்துறையினர் அனுமதி இல்லை என்று மறுத்ததாக தெரிவித்தபோது காவல்துறையுடன் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பாஜகவினர் பெண்கள் உள்ளிட்டோர் பேரணியாக செல்ல முயன்றபோது தடுத்து நிறுத்திய காவல்துறை நகர தலைவர் மீனாள் இளங்கோவன் உட்பட பதினாறு பேரை கைது செய்து வேனில் அழைத்து சென்றனர். தனியார் திருமண மண்டபத்தில் கைது செய்யப்பட்ட பாஜகவினர் வேனில் இருந்து இறங்க மறுப்பு தெரிவித்தனர். தங்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என தெரிவித்து திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். பின்னர் காவல்துறையினர் தனியார் திருமண மண்டபத்தில் அனைவரையும் அடைத்து வைத்தனர். பேரணிக்கு அனுமதி மறுத்தபோது செல்ல முயன்ற பாஜகவினர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அறந்தாங்கியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
யார் முடிவு பண்றது? யார் முடிவு பண்றது? எங்க அப்பா தாய் தான் முடிவு பண்ணணும். நான் கும்பிடுறது நான் தான் முடிவு பண்ணணும். நான் என்ன சாப்பிட நான் முடிவு பண்ணணும்.
நில்லுங்க நில்லுங்க. சார், நான் உங்கள்ட்ட சொல்லல சார். சார், நான் உங்கள்ட்ட சொல்லல. நான் திமுக எந்த கட்சிங்க ஒண்ணு பண்ண முடியாது.
அறந்தாங்கில ஒருத்த ஒண்ணும் பண்ண முடியாது. என்னை மீறி ஒருத்த பண்ண முடியாது. நான் மந்திரியா கட்சி அரசியலாம் இல்ல. நான் பேசுறேன், நான் பேசுறேன். ஒருத்த பண்ண முடியாது.
உங்களை நான் உங்க மேல நான் வருத்தப்படல. நீங்க வந்து என்ன, நீங்க வந்து கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க ஃபாலோ பண்ணணும் சார். அதான் உங்க மேல எனக்கு வருத்தம்.
வந்து இன்னைக்கு அயோத்தியில இன்னைக்கு பெரிய அளவில் இன்னைக்கு நடைபெற்றுச்சு. அதனுடைய வழிபாடு வந்து இன்னைக்கு இந்திய மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நேரலையா வந்து இன்னைக்கு எல்லாரும் கும்பாபிஷேகத்தை கண்டுகளிச்சாங்க. மக்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு எப்படின்னு கேட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான நாளா எல்லாருமே அங்கே அங்கே வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கட்சி ரீதியா இல்லை, மத ரீதியா இல்லை, இன ரீதியா இல்லை, இது ஒரு புனித தலம், ஒரு புனித கோயில் உருவாகி இருக்கு. இதை வந்து அங்கே அங்கே கும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி நாங்கள் இங்கே அறந்தாங்கில வந்து இப்போ நடைபயணமா எல்லாரும் ஒரு பாத யாத்திரை மாதிரி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இப்படி வந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு சாமி கும்பிட்றதுக்காக கிளம்புனோம்.
கோ எங்க எந்த இடம்? கோட்டை
அதாவது கோட்டையில் சிவன் கோயில் வரைக்கும்.
ம்
அது வந்து இப்போ காவல்துறை அதிகாரி வந்து இல்லை, உங்களுக்கு அனுமதியெல்லாம் இல்லை, நாங்கள் சொல்கிற நேரம் நீங்கள் போய் கும்பிடுங்க. ஒரு சாமியை வழிபடுறது வந்துங்க எப்போ வந்து அந்த இன்னைக்கு வந்து ராமருக்கு இன்னைக்கு வந்து அயோத்தியில கும்பாசனம் அன்னைக்கு தான் நாங்கள் வழிபட முடியும், நாங்கள் சொல்கிற நேரம் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து எங்களை அனுமதி மறுக்கிறோம், இல்லாட்டி நாங்கள் கைது பண்ணிடுவோம் அப்படின்னு. நாங்கள் கைது பண்ணுங்க. நாங்கள் இன்னைக்கு எப்படின்னா இன்னைக்கு அயோத்தியில வந்து மிக பிரமாண்ட முறையில் வந்து பாரத பிரதமர் வந்து கும்பாசம் வழிபட்டிருக்காங்க. அந்த விழாவை வந்து அங்கே இன்னைக்கு செஞ்சாதான் எங்களுக்கு சிறப்பு, இன்னைக்கு செய்ய முடியாது அப்படின்னு இது அதிகாரி காவல்துறை அதிகாரி அப்படின்னா ஏவப்பட்ட அம்புதான் அவங்க ஏவுறது யாருன்னு எங்களுக்கு தெரியும். அதனால பொதுக்கூட்டம் நாங்கள் போல நாங்கள் அமைதியான முறையில பேரணி அது நடத்தக்கூடாதுன்னு தடை விதிக்கிறாங்க.
அக்கா, உங்கள் பேர், நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கு?
அறந்தாங்கி நகர தலைவர் பிஜேபி மீனாளி இளங்கோ.
பண்ணுங்க.
ஆக்சுவலா ஆக்சுவலா எப்பவுமே வந்து எப்பவுமே மண்டபத்துல போய் வைக்கிறதுக்கு ப்ரொசீஜர் கிடையாது.
நாங்க இறங்க மாட்டோம்.
ஸ்பெஷல் கோர்ட்ல அரேஞ்ச் பண்ணலாம். மோர் தென் டென் பீப்புள் இருந்தா அதுதான் ப்ரொசீஜர் ஆக்சுவலா சட்டப்படி.
ஆமா,
நம்ம லோக்கல்ல கோஆபரேட் பண்ணி எப்பவுமே பரவாயில்லன்னு பார்ப்போம், புரியுதா? எப்பவுமே மண்டபத்துல அடைக்கிறது சட்டத்துக்கு புறமான வேலை. மோர் தென் டென் பீப்புள்னாக்கா மேஜிஸ்ட்ரேட் அரேஞ்ச் பண்ணலாம், அதுதான் ப்ரொசீஜர். இல்ல அதான் குயிக்கா பண்ணணுமா? சார், அதை பண்ணணும்.
யாத்திரைக்கு நீங்க இது பண்ணல.
அங்கேயா இருக்குமா? அங்கேயா இருக்குமா? நீங்க அங்க இருக்க நீங்க.
வன்மையா கண்டிக்கிறோம். இது வந்து ம- அதாவது இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, காங்கிரசினுடைய அராஜக போக்கு, அராஜக போக்கு. அதாவது மக்கள் எல்லாருக்கும் வந்து இது தெரிஞ்சிருச்சு. மக்கள் மக்களுக்கே இது தெரியப்படுத்தியாச்சு. நரேந்திர மோடி வாழ்க, நரேந்திர மோடிஜி வாழ்க, வாழ்க, அண்ணாமலை வாழ்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். பாரத் மாதா கி ஜெய். ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.